Hello friends, uplift your life சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கல்யாணமாகி பன்னெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, இன்னைக்கு எங்களுக்கு வெட்டிங் anniversary. அதனால் முதல் ஆளாக என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு லீவ் போட்டாங்க. நான் போக மாட்டேன் அப்படின்னாங்க. ஏன் ஸ்கூலுக்கு இன்றைக்கி லீவு, ஏன் போக மாட்டேங்கன்னு கேட்டால், கல்யாண நாள் அதனால் போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அதனால் வழியே இல்லை. நாங்களும் வந்து சரி எங்காவது வெளியில் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஆனால் எந்த பிளானும் இல்லைங்க. வெளியில் கிளம்புனோம், போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். மதியம் லஞ்சு சாப்பிட்டோம். காலையில் வீட்லேயே சாப்பிட்டோம். அதனால் மதியம் லஞ்ச் வெளியில் சாப்பிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம். அப்புறம் கடைசியில் பாப்பா இருந்துட்டு எங்களை கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போங்க, விஓசி பார்க்லாம் விளையாடணும் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இடம் அதுதான், சின்ன வயசில் வளர்ந்ததுனால. அதனால் அங்கேயே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு போனதுமே கொஞ்சம் வெயிலாக இருந்தது. இப்போ இருந்து பார்க்கில் விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மால் கூட்டிகிட்டு போனார். அங்கே போயிட்டு கொஞ்சம் அப்படியே எல்லாம் சுற்றி பார்க்கலாம், அதுக்கப்புறமா கொஞ்சம் வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோங்க. போய் ஃபஸ்ட்டு பார்க் பண்ணோம். பார்க் பண்ணும்போது பார்த்தா இது வந்து லீவ் நாள்லாம் கிடையாது, இருந்தாலும் அவ்வளவு க கார் பார்க் பண்ணியிருந்தாங்க. சரின்னு எங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு எந்த இடத்துல பார்க் பண்ணியிருக்கிறேங்கிறத ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து உள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே போனால் டைம் போகிறதே தெரியலைங்க. அது அப்படியே வந்து அந்த கடைகளை எல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு குழந்தைகிட்ட இது வேணும், இல்லை இது வேண்டாம், இது அத்தியாவசியம், இது வந்து அனாவசியம் அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு வேணுங்கிறத மட்டும் தேவையானதை மட்டும் வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது ஒரு அலாதியான இன்பந்தாங்க. இந்த ஏரியாவை பார்த்துட்டா சும்மா விட்டுருவோமா? ஃபுல் பாடி மசாஜ் மிஷின் இருந்ததுங்க. உடனே போய் நான் உள்ளே படுத்துக்கிட்டு எனக்கு மசாஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து நான் ஒரு fifteen minutes one fifty rupees நான் வந்து மசாஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மசாஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க எல்லாம் வெளியில் இருந்துட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க, அம்மா தலை தனியாக ஆடுது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வேஃபிள்ஸ் வேணும்னு சொன்னாங்கன்னு சொல்லி அங்கே போய் அவங்களுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருந்தோம். லாஸ்ட் டைம் இதே கடையில் மோமோஸ் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடவே இல்லை. ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்டேன். அதனால் இவங்களுக்கு இன்றைக்கி வேஃபல்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டோங்க. பாப்பா ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. வீட்டில் சாப்பாடெல்லாம் கொடுத்தா சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் போன இடத்துல இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்றாங்க. இதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. சரி என்னைக்காவது ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி நானும் வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க. நம்மளுக்கு எப்பவும் போல் சரி கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்வீட் கார்ன் சொல்லிட்டேன்.
சும்மா அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சும்மா செம மியூசிக்கோட அவர் வந்து எங்களுக்கு ஸ்வீட் கார்ன் கொடுத்தாருங்க. டை வெயிட் பண்ணுற டைமே தெரியலை. நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணி அதை வந்து வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. கீழே வந்து இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இது வந்து ஐம்பது ரூபா. ஆனால் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டா நாற்பது ரூபாய்க்கு இதே ஸ்வீட் கார்ன் கொடுத்தாங்க. அப்படியே கொஞ்சம் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். எத்தனை முறை எக்ஸலேட்டரில் வந்தாலும் குழந்தைங்க ஒவ்வொரு தடவை வரும்போதும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அதே நேரம் கொஞ்சம் பயத்தோடு அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு ஏறும்போதும் இறங்கும் போதும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தரோவாக என்ஜாய் பண்ணாங்கங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் ஃபுட் கோர்ட்டு தாங்க போயிருந்தோம். பாப்பா வந்து பீட்சா வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டிவியில் விளம்பரத்துலலாம் வர்றதை பார்த்துட்டு அப்படியே நூல் மாதிரி இழுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு எ எக்ஸ்ட்ரா சீஸ் எல்லாம் போட்டு வாங்கி கொடுத்துருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நானும் தான் சாப்பிட்டேன். ஒரு கோக்கு வச்சுட்டு பீட்சா சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா பீட்சா ஹட்டில் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து சாப்பிட வேண்டாம், ஏன்னா ஈவ் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு தான் வந்திருந்தோம். சும்மா இந்த மாதிரி பாப்பா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி சாட் ஐட்டம்ஸ் மாதிரி வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. நாங்கள் அடுத்து வந்த இடம் பார்த்தீங்கன்னா பாப்பா கேட்டால் விஓசி பார்க்கு தான் வந்தோம். வந்துட்டு அங்கே சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே போய் பாப்பா வந்து நல்லா விளையாண்டாங்க. எல்லாத்துலேயுமே வந்து நல்லா வேர்வை வர அளவு ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுருந்தாங்க. கூட்டம் அதிகமாக இல்லை, ஏன்னா லீவ் நாள் இல்லை, ஈவன் எக்ஸாம்ஸ் நடந்துட்டுருக்கிறதுனால சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அதிகமாக கூட்டம் இல்லை, ஒரு அளவு தான் இருந்தது. அதனால் நல்லாவே என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கிறதுல பிஸியாகவும் அவங்க அப்பா குழந்தைகளை பார்க்கறதுல பிஸியாகவும் இருந்தாருங்க. என்னமோ கல்யாண நாள் எங்களுக்கு தான், ஆனால் குழந்தைங்க தாங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எப்போவுமே கல்யாண நாளுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போவோம். இப்போ வந்து எங்கள் பங்காளி வீடு ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, ஒரு மாதம் கூட ஆகலை, கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போகலை. அதனால் இந்த மாதிரி என்ஜாய் பண்ண வந்துட்டோம். பக்கத்துலேயே வந்து ஸ்கேட்டிங் சென்டர் இருந்ததுங்க. அதையும் வந்து கம்பி வழியாக அந்த பார்க்கில் இருந்தே பார்த்துட்டு எங்களோட ஃபேவரட் பிளேஸ் ஹரிபவனம், இங்கே தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். கோயம்புத்தூரில் இருக்கும்போது மேக்ஸிமம் நாங்கள் இங்கே வந்துடுவோம். அதனால் இங்கேயே வந்து டின்னரையும் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹரிபவனம் வந்துட்டோம். இங்கே வந்து எங்களுக்கு ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே அதை இதைன்னு சாப்பிட்டு பசியே இல்லைங்க. இருந்தாலும் நைட்டு லேட்டாக போகும்போது பசி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் வந்து பிரியாணி, கிரில்லு, தந்தூரி, அதுக்கப்புறம் வந்து ப்ரான்ஸ் அது மாதிரி ஆர்டர் பண்ணி நாங்கள் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு குழந்தைங்க வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டாங்க. எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கோயம்புத்தூரை பார்த்துட்டே நாங்கள் டாட்டா சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களோட கல்யாண நாள் வந்து இன்றைக்கி முடிஞ்சுது. பிளானே இல்லாமல் கடைசியில் கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே இங்கேன்னு சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.